Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்தில் வைத்தே பெண் ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் அப்படிங்கிறது தமிழகத்தையே பெருமளவில் உலுக்கியிருக்கு. இந்த சம்பவத்தில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினரும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வராங்க. குறிப்பாக ஆளும் தரப்பிற்கு இது குறித்து அழுத்தம் கொடுத்து அந்த குற்றவாளிக்கு உயர்ந்தபட்ச தண்டனை வந்து வழங்கணும், மேலும் இதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் அறிந்து அவர்களை வந்து கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல திமுகவும் பாஜகவும் இணைந்து ஒரு புதிய திட்டம் ஒன்று போட்டு இந்த விஷயத்தை திசை திருப்பக்கூடிய வேலையில ஈடுபட்டிருக்காங்க. அது மாதிரியான ஒரு சம்பவம் தான் ஒன்று அரங்கேறிருக்கு. அது குறித்து நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம்.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலேயே ஒரு பெண் இந்த மாதிரி ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி அறிந்த உடனே பலருமே வந்து அங்கிருந்த செக்யூரிட்டிஸ் எங்கே, அங்கேருந்து சிசிடிவி கேமராஸ் எங்கே, எப்படி இது மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, மேலும் அந்த குற்றவாளி யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி துரிதமாக அரசுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்படியான சூழலில் கிட்டத்தட்ட அந்த குற்றவாளியையும் அவர்கள் வந்து கண்டுபிடித்து அதற்கான விசாரணைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய சூழலில் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதலாக ஒரு விஷயத்தையும் வந்து இப்போ எதிர்ப்பு அரசுக்கு எதிராக வந்து கிளப்பியிருக்கு. குறிப்பாக அந்த எஃப்ஐஆர் வந்து காப்பி சமூக வலைதளங்களில் வெளியாகி அந்த பெண் குறித்த தனிப்பட்ட தகவல்கள் எல்லாமே சமூக வலைதளங்களில் லீக் ஆனதுக்கு பின்னாடி இது அந்த குடும்பத்தினரையும் அந்த பெண்ணையும் மன ரீதியாக மிக கொடுமையான அளவில் பாதிப்படைய வச்சிருக்கு. ஸோ இது குறித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினர் சமூக வலைதளங்களில் இந்த எஃப்ஐஆர் காப்பி எப்படி வந்து லீக் ஆனது, இது சட்டத்திற்கே ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு முரணான ஒரு விஷயமா நடந்திருக்கு, இதை வந்து துரிதப்படுத்தி இந்த எஃப்ஐஆரை வெளியிட்டவங்களும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குற்றம் செய்தவனும் சமமான குற்றவாளி, இந்த இவங்க ரெண்டு பேருமே இந்த குற்றத்தை மறைக்கிறதுக்கான விஷய செயல்களை ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக அந்த எஃப்ஐஆர் வெளியிட்டது மூலமாக இதை மறுபடியும் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைலூட் பண்ணுறதுக்கான விஷயமா தான் அது காணப்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ இப்படியாக இந்த விஷயம் வந்து அனல் பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து உள்ள வந்து இந்த மாதிரி ஒரு காரசாரமாக ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுக்குறாங்க.
நான் வந்து இதனால் ரத்தம் கொதிக்கிறது, என்னால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை, நாளைக்கு நான் என்னுடைய வீட்டு முன்னாடி ஆறு முறை என்ன சவுக்கால் அடிச்சு கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று சொல்கிறாரு. நான் வந்து திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை செருப்பு அணிய போகிறதும் இல்லை. இதை ஒரு சவாலாகவே சொல்ல ஊடகங்கள் எல்லாமே இதை வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு செய்தியாக மாற்றுவதற்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக இன்றைக்கு வந்து காலை அண்ணாமலை அவர்கள் அவரோட வீட்டு முன்னாடியே சவுக்கால் அடிக்கிறாங்க. அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வந்து முன்னணி ஊடகங்களால் அதிக அளவு பரப்பப்படுகிறது. ஸோ இந்த விஷயம் வந்து இப்போ பேசு பொருளாயிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் திமுகவினுடைய IT wing அப்படிங்கிறவங்க இந்த செயலில் அண்ணாமலை அவர்கள் செய்த விஷயங்களில் அண்ணாமலை அவர்கள் வந்து முதல்ல வேற சாட்டை ஒன்று கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அடித்தது வந்து கொஞ்சம் மெலிதான சாட்டையாக இருக்குது. அவர் வந்து அடிக்கும்போது பின்னாடி ஒருத்தர் சிரிக்கிறாரு, அண்ட் சுற்றி இருந்தவங்கெல்லாம் தடுக்காமல் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியில் அடிச்சு முடிச்சதுக்கப்புறம் தடுக்கிறாங்கன்ற மாதிரி இந்த பிரச்சனை குறித்த விவாதத்தையே அந்த பெண்ணிற்கு நீதி வாங்கி தர வேண்டும் அப்படிங்கிற கோணத்தில் கொண்டு போகாமல் அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு பாருங்க அப்படிங்கிற நோக்கத்தில் கொண்டு போகிறாங்க. இதில் ஆளும் தரப்பினர் IT wing ஒரு பக்கமும் ஊடகங்கள் ஒரு பக்கமும் இந்த பிரச்சனையை அரசாங்கத்திற்கு எதிராக திரும்பாமல் பார்த்து கொள்ளக்கூடிய விஷயத்தை ரொம்ப சாதுரியமாக செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டவே இப்போ எழுந்திருக்கு. குறிப்பாக இப்போ நாம் தமிழர் கட்சியினர் இதில் வந்து கேட்கக்கூடிய விஷயம் என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணிற்கு நீதி வாங்கி தரக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டிய இடத்துல நாம் இருக்குமே தவிர இது மாதிரி வந்து ஒரு அரசியல் தலைவர் பண்ணக்கூடிய ஒரு பகுத்தறிவிற்கு ஒவ்வாத விஷயங்களை நீங்கள் வந்து பெரிய விஷயமா காட்டுறது தவறு. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் நான் வந்து ஒரு மண்டலம் வந்து இது மாதிரி விரதம் இருக்க போகிறேன், திமுக அரசுக்கு எதிராக செருப்பு போடாமல் நடக்க போகிறேன், இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படின்னா அதை வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் விவாத பொருளாகவோ அதை ஒரு செய்தியாகவோ ஆக்க வேண்டிய காரணம் என்ன? இதில் இன்னுமே பகிரங்கமாக நம்ம பார்க்க வேண்டியது அப்படிங்கிறது திமுக இந்த இடத்துல கார்னர் செய்யப்படுது. திமுக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீதியின் முன்னாடி அவர்கள் வந்து ஒரு கேள்விக்கு உள்ளாக்கப்படுறாங்க. எப்படி வந்து சிசிடிவி கேமரா கூட இல்லாமல் அந்த அண்ணா பல்கலைக்கழகம் வந்து இருந்தது? ஏன்னா ஒரு சிசிடிவி கேமரா இருந்துச்சுன்னா கூட இந்த விஷயம் வந்து ரொம்பவே சுலபமாக நடந்திருக்கும். ஆனால் அதுக்கு அடுத்த என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிசிடிவி கேமரா இருந்தது, ஆனால் அது வந்து முறையாக வேலை செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வேலை செய்யாமல் இருந்துச்சுன்னா எதனால் அது வந்து வேலை செய்யாமல் இருந்துச்சு, எதனால் அந்த பிரச்சனை இன்னும் சரி செய்யாமல் இருந்தாங்க அந்த கல்லூரியினுடைய மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதும் ஒரு பொதுத்தளத்தை வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஸோ இப்படியெல்லாம் வந்து அங்கே பல குளறுபடிகள் இருந்த போதும் அதையெல்லாம் வந்து பேசுபொருளாக்கி அந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை கொண்டு போகணும். குறிப்பாக அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியானதற்கு பின்னாடி அதை வந்து வெளியிட்ட அதிகாரி யார், அவர்கள் ஏன் இதை பண்ணியிருக்காங்க? இப்போ பிரச்சனை எப்படி திரும்புதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாணவி எதற்கு வந்து காதலனோட அந்த சமயத்தில் அங்கே இருந்தாங்கன்ற மாதிரி ஆளும் தரப்பினுடைய ஒரு பிரதிநிதியே வந்து பொது ஊடகங்களில் உட்காந்து விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்படிலாம் இருக்கும்போது அங்கே அங்கே என்ன குற்றம் நடந்தது, அந்த குற்றவாளி யார் அப்படிங்கிறதுக்கான தீர்வை நோக்கி போகாமல் ஊடகங்களும் இது மாதிரியான அரசியல் ஐடி விங்களும் இந்த செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க. அதற்கெல்லாம் வந்து மெருகேற்றக்கூடிய வேலையை தான் அண்ணாமலை அவர்கள் செய்திருக்கார் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. எப்பெல்லாம் வந்து திமுக ஒரு பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் அண்ணாமலை வந்து அவர்களை பாதுகாக்க வந்துடுறாரு. இது திமுக வந்து கிட்டத்தட்ட பாஜக கிட்ட பேசி பாஜக மேலிடம் உத்தரவிட்டு தான் அண்ணாமலை அவர்கள் இப்படி பண்றாரு அப்படிங்கிற விஷயத்தையும் சிலர் வந்து பதிவு பண்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அண்ணாமலை வந்து செருப்பு போடாமல் இருக்கிறதுனாலயோ சவுக்கால் அடிக்கிறதுனாலயோ மக்கள் வந்து திமுகவுக்கு எதிராக பெரிய அளவில் திரும்ப போறதில்லை. மாறாக என்னங்க இவர் வந்து குரலி வித்தை காட்டிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இதை தான் வந்து வேடிக்கை பார்ப்பாங்களே தவிர இது இந்த பிரச்சனைக்கான நீதியை நோக்கி போகாது.
இதை வந்து அண்ணாமலை அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது மத்திய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து இதை ஒரு நேஷனல் இஷ்யூவாக மாற்றிருக்கலாம். குறிப்பாக வந்து தேசிய மகளிர் ஆணையத்தின் மூலமாக சட்ட ரீதியாக இது ஒரு மிகப்பெரிய அளவில் அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போயிருக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக மத்தியில் பாஜக ஆள்றாங்க அப்படிங்கிறதுனால உச்சநீதிமன்றத்தில் கூட இது ஒரு பெரிய இஷ்யூவாக வந்து அவர்கள் ஆக்கியிருக்கலாம். இப்போ வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை இருக்குது. உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து கையில் எடுத்திருக்காங்க. சட்ட ரீதியாக தன்னுடைய அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இது எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை செய்திருந்தார் அப்படின்னாக்க இந்த பிரச்சனையை ஒரு நீதியை நோக்கி நகர்ந்திருக்கும். ஆனால் இந்த மாதிரி சவுக்கால் அடிக்கிற செருப்பு போட மாட்டேன்னு சொல்லி வேடிக்கை பொருளாக இந்த விவாதத்தை அண்ணாமலை அவர்கள் மாற்றிருக்காரு அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினரும் சீமான் அவர்களும் அந்த பெண்ணிற்கு நீதி வாங்கி தரணும் அப்படிங்கிற இடத்துல அந்த ஸ்டாண்டில் கிளியராக இருக்காங்க. அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து வே வேறுபடுத்தி காட்டுறாங்க. இந்த பிரச்சனைக்கான தீர்வு அப்படிங்கிறது ஒரு கடும் தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது சீமான் அவர்களுடைய ஸ்டாண்டு. ஏன்னா தொடர்ச்சியாக இந்த செய்திங்கிறது இந்த மாதம் வந்த ஒரு செய்தி மட்டும் இது கிடையாது. ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமுமே வந்து இது மாதிரியான சம்பவங்கள் அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. சிறுமிகள் முதல் பெரியவர்கள் வரை ஏன்னா அனைத்து விதமான பெண்களும் இதில் வந்து பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இதிலும் மிக முக்கியமாக இதெல்லாமே நடப்பதற்கு காரணமாக அமைகிறது போதைப் பொருட்கள். நிறைந்த கஞ்சா போதையில் தான் இது மாதிரியான குற்ற சம்பவங்கள் அனைத்துமே நடக்குது அப்படிங்கிறதான் நாம் தமிழருடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு. அதுலேயும் முக்கியமாக தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடத்துல ஒரு கொலை நடந்தாலும் இது மாதிரியான கற்பழிப்பு சம்பவங்கள் நடந்தாலும் அது எல்லாமே வந்து நிறைந்த கஞ்சா போதையில் நடைபெறுது. அந்த அளவிற்கு வந்து கஞ்சா புழக்கம் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த கஞ்சாவை வந்து விநியோகிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் தரப்பினுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறாங்க. ஸோ இவர்களினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ஸோ இதையெல்லாம் வந்து தமிழகர் சரி செய்யாமல் இது மாதிரியான குற்ற சம்பவங்கள்லேருந்து நாம் விடுதலை அடைய முடியாது அப்படிங்கிறது அவர்களுடைய வாதம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குற்றம் சாட்டப்பட்டு இப்போ கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர் ஞானசேகரன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட திமுகவினுடைய ஒரு பிரதிநிதி அப்படிங்கிறதும் ஒரு பகிரங்கமான ஒரு தகவலாக சொல்கிறாங்க. அதற்கு வந்து திமுக தரப்பிலிருந்து அமைச்சர்கள் முதற்கொண்டு அதை மறுப்பு தெரிவித்தாலும் அதற்கான ஆதாரங்களும் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டு கொண்டே தான் இருக்குது. குறிப்பாக ஞானசேகரன்ற நபர், உண்மையிலே இன்னொரு நபரும் ஞானசேகரன் ஒரு நபர் இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி அமைச்சர்களோட இவர்கள் வந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் மற்றும் செய்தித்தாள்களிலே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பெயரை மென்ஷன் பண்ணி வந்து செய்திகள்லாம் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே தனித்தனி ஞானசேகரன் இருந்தாலும் இவரும் கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் தான், திமுகவில் இருந்து பயணிக்கக்கூடிய நபர் தான் அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரிய வருது. இப்படியாக இந்த வழக்கானது வெறுமனா வந்து ஒரு நபரை கைது பண்ணிட்டு அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விஷயமா இருந்தது கிடையாது. ஏன்னா அந்த பெண்ணினுடைய அந்த வாக்குமூலத்திலே பார்க்கும்போது அவர்கள் வந்து சார் அப்படின்னு சொல்லி இன்னொரு நபரை வந்து அதில் குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த நபர் யார், இதில் இருக்கக்கூடிய தொடர்பு உள்ள மற்ற நபர்கள் யார், இதில் இன்னும் பெரிய புள்ளிகளுக்கு கூட தொடர்பு இருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு முழுமையாக ஆராய்ந்து, ஏன்னா இது அவரினுடைய ஒரு முதல் சம்பவம் இது வந்து கிடையாது. ஏற்கனவே இதே மாதிரியான ஒரு பாலியல் சீண்டலில் கடந்த முறை ஈடுபட்டிருக்காங்க. அப்போதும் அவர் வந்து பெரிய அளவில் தண்டனைக்கு உட்படுத்தப்படலைங்கிறதுனால நமக்கு என்ன ஆயிரப்போது, திருப்பி நம்ம இதே விஷயத்தை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற துணிச்சல்ல இதை மறுபடியும் வந்து பண்ணிட்டாரான்னு தெரியல. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் தொடரக்கூடாது அப்படின்னா இதற்கு ஒரு ஆழமான விசாரணை வைத்து தண்டனைகள் கடுமையாக கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதான் தமிழக மக்களுடைய ஒரு ஒற்றை குரலாகவும் இருக்குது.
seeman அவர்கள் இதுக்கு சொல்லக்கூடிய தீர்வாகவும் இருக்குது. குறிப்பாக தூக்கு தண்டனை அப்படிங்கிறதோ மரண தண்டனை அப்படிங்கிறதோ எந்த ஒரு குற்றத்திற்கும் தண்டனை ஆகாது, அது வந்து சரி கிடையாது அப்படிங்கிறது தான் நாம் தமிழருடைய ஸ்டாண்டு. ஆனால் அதையும் ஒரு விலக்கு கொடுத்து சீமான் அவர்கள் இந்த மாதிரியான பிரச்சனைக்கு சொல்லக்கூடிய தீர்வு என்னதாக இருக்குது அப்படின்னா, இந்த பெண்கள் விஷயத்தில் மட்டும் நாம் வந்து ரொம்ப உறுதியாக இல்லை அப்படின்னா நம்மளுடைய சமூகம் வந்து சீர்கெட்டுரும். அதனால் மரண தண்டனை, தூக்கு தண்டனை நம்முடைய கொள்கைக்கு எதிராக இருந்தாலும் இந்த பெண்கள் பாலியல் ரீதியிலான சிக்கலுக்கு உட்படுத்தப்படும் போது அதற்கு மரண தண்டனை மட்டுமே ஒரே தீர்வு. பொண்ணை தொட்டா அவர்களை வெட்டினாதான் திருப்பி அடுத்தது வந்து பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு ரொம்ப பகிரங்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் சீமான் அவர்கள் இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த சம்பவத்திலையுமே வந்து தமிழக மக்களினுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கும் வகையில் தான் அவரினுடைய அந்த ஒரு ஆதங்க குரலும் இருக்குது. இந்த பிரச்சனையை நம்ம வந்து மேலோட்டமாக பார்க்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் ஒரு பாஜகவினுடைய ஒரு மாநில தலைவர், அவரும் திமுக எதிராக தானே குரல் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியலாம். ஆனால் இதை கொஞ்சம் ஆழமாக நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது தான் அவர் திமுகவை கவிழ்க்கக்கூடிய அரசியலே பண்ணல, அவர்களை காக்கக்கூடிய அரசியலை வந்து பண்றாரு. குறிப்பாக ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் வந்து அவர் மேலே இருக்கிற மாதிரியும் இந்த பிரச்சனை குறித்து பொதுமக்கள் பேசக்கூடாத நிலைமைக்கு தள்ளுற மாதிரியான விஷயமா தான் இருக்கு. ஸோ இதை வந்து பொதுமக்கள் வந்து வெளியிருந்து பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த அரசியல் களம் வந்து எப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரியும். திமுக வந்து கிட்டத்தட்ட naam tamilar தான் பாஜக சொல்றதெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லி இவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க. ஆனால் நடைமுறை அரசியலில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திமுக ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அவர்களே அதிலிருந்து காப்பாற்றுவதற்கு பாஜக தான் இங்கே களமிறக்கப்படுறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணிற்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிறது இங்கே தமிழக மக்களினுடைய நம்பிக்கையாக இருக்குது. குறிப்பாக பிற எதிர்க்கட்சிகள் நாம் தமிழர் கட்சியினருடைய அந்த ஒரு ஒற்றை குரலாகவும் அதுதான் இருக்குது. தமிழக அரசு இதில் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்து இதில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றை நபரை மட்டும் இது பண்ணாமல் கூட்டு வாழ் பாலியல் வன்கொடுமை அப்படிங்கும்போது அவர்கள் ஒரு பெரிய நெட்வொர்க்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதையும் வந்து முழுமையாக ஆராய்ந்து விசாரணையில் வந்து தெரியப்படுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.